உலகத்தில் வாழ்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசுதான் ஆண்டவர்.
இயேசுதான் ஆண்டவர். இயேசுதான் ரட்சகர்.
இயேசுதான் ரட்சகர்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாக இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய மீறுதல் நிமித்தமாக இயேசு காயப்பட்டார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நம் அக்கிரம நிமித்தமாக இயேசு நொறுக்கப்பட்டார்.
நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை
நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் ஏற்றுக்கொண்டார்.
அவர் மேல் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாக வேதம் சொல்லுகிறது.
தேவன் தம்முடைய ஒரே பேறான
தேவன் தம் ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அவன் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி
குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
மனுஷன் வேஷமாகவே திரிகிறான்.
மனிதன் வேஷமாகவே திரிகிறான்.
விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான்.
விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான்.
ஆஸ்தியை சேர்க்கிறான்.
ஆஸ்தியை சேர்க்கிறான்.
அதை யார் வாரிக்கொண்டு போவார் என்பதை
அது யார் வாரிக்கொண்டு போவார் என்பதை அறியாதிருக்கிறான்.
அறியாதிருக்கிறான். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும்
மனிதன் உலகம் முழு ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால்
தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று கேட்கிறது.
லாபம் என்னன்னு கேட்கிறது.
பாவத்தின் சம்பளம் நரகம்.
பாவத்தின் சம்பளம் நரகம்.
தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
தேவனுடைய கிருபை வரமோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையில் உங்களை அன்போடு கூட அழைக்கிறார்.
அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாலை அன்போடு கூட அழைக்கிறார்.